அனைவருக்கும் வணக்கம். 5 கட்ட தேர்தல் என்பது முடிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் 2 கட்ட தேர்தல்கள் மட்டும்தான் பாக்கி இருக்குது. ஆனால் தேர்தல்கள் எவ்வளவு கட்டம் முடிஞ்சாலும் தேர்தல் ஆணையத்தின் மீதான சந்தேகங்களும் அது வைத்திருக்கக்கூடிய குளறுபடிகளும் இன்னும் முடியாமலே இருக்குது. அப்படி ஒரு செய்தியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் தேர்தல் ஆணையத்தின் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் என்பது இருந்தது. அவர்கள் வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிடுறதுல கூட முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வந்துச்சு. முதல்ல ஒரு ஓட்டிங் பர்சன்டேஜ் ரிலீஸ் பண்ணாங்க, அதற்கப்புறம் திரும்ப திருத்திய பட்டியல்னு சொல்லி அது ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. இப்படி மாறி மாறி ஓட்டிங் பர்சன்டேஜ் அவங்க சொன்னது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு சந்தேக பார்வையை எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் நடக்கும்போது பல மாநிலங்களில் ஏற்பட்ட சம்பவங்கள் என்பதும் தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாகுச்சு. உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் வந்து இஸ்லாமியர்கள் வாக்களிக்க முடியாத அளவுக்கு அங்கே காவல்துறையினர் அவங்க மீது தடியடி நடத்தினாங்க அப்படிங்கிறது, அவர்களுடைய ஆதார் கார்டு ஓட்டர் ஐடியை வாங்கி செக் பண்ணி அது இன்வேலிடுன்னு சொல்லி அவங்கள போலிங் பூத்துக்குள்ளே விடாமல் விட்டது அப்படிங்கிற சம்பவங்கள் வைரலாச்சு. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் லைவ் பண்ணிக்கிட்டே ஓட்டிங் பண்ண விஷயங்கள், சமீபத்தில் வந்த ஒரு 18 வயதுக்கு குறைந்த ஒரு சிறுவன் வந்து 8 முறை வாக்களித்த ஒரு வீடியோ அதுவும் இப்போ வைரலாச்சு. இப்படி பல மாநிலங்களில் பல சம்பவங்கள் என்பது இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளாக மாறிக்கிட்டே இருந்துச்சு. இந்த நிலையில் சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய வாக்குப்பதிவு விவரங்கள் அப்படிங்கிறது மீண்டும் சர்ச்சைக்குள்ளே மாட்டியிருக்குது. ஒவ்வொரு கட்ட தேர்தல்லையுமே கூட இந்த வாக்குப்பதிவு விவரங்களில் ஏற்பட்ட குளறுபடிகள் ஒருவித சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்ததுன்னு நம்ம முதலே சொன்னோம். ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய விவரம் என்பது இன்னும் பூதாகரமாக மாறியிருக்கு. அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 4 கட்ட வாக்குப்பதிவு விவரங்களை தாண்டி இப்போது திருத்திய வாக்குப்பதிவு விவரம் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் அதிகமான வாக்குகளை புதிதாக தேர்தல் ஆணையம் சேர்த்திருக்கு. அதாவது முதல்ல வெளியிட்டதை காட்டிலும் 1 கோடி வாக்காளர்களினுடைய வாக்குப்பதிவு விவரங்களை இந்த முறை வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி இந்த 1 கோடி வாக்குப்பதிவு என்பது வந்துச்சு அப்படிங்கிற கேள்விகளை எல்லா அரசியல் கட்சிகளும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் இந்த கேள்வி முக்கியமானது அப்படின்னா, 1998 EVM அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு குளறுபடிகளும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த தேர்தலில் வந்து முதன்முறையாக இந்த வாக்காளர்கள் மொத்தம் எவ்வளோ பேர் ஓட் போட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் இவ்வளவு தூரம் கூடியிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வாக்குப்பதிவு விவரங்களை பொறுத்த வரைக்கும் 66.14% 66.14% வாக்குப்பதிவு பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இது முதல்ல 60% சொல்லப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 6% என்பது அதிகம். ஏன் இவ்வளவு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து இன்னும் எந்த ஒரு விளக்கமுமே கொடுக்கல. இது வந்து ஒரு பலத்த சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு ஓட்டு போட வராங்க அப்படின்னா அவர்களுக்கான சரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், அதில் ரொம்ப டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், வெளிப்படைத்தன்மையோடு அதை அணுகியிருக்கணும் அப்படிங்கிற பல விவரங்கள் இருந்தாலும் தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலில் அதை எதையுமே பின்பற்றலை அப்படிங்கிறதான் செய்திகள் மூலமாகவும் கலை யதார்த்தமாகவும் நமக்கு தெரிய வருது. அப்படி இருக்கும்போது இந்த 1 கோடி வாக்காளர்கள் அவர்களுடைய விவரங்கள் இப்போ வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய விஷயம். இது தொடர்பாக இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த ஒரு விளக்கத்தையுமே கொடுக்கல.
பொதுவாக ஒரு தேர்தல் நடக்கும்போது ஒவ்வொரு கட்ட தேர்தலின் போதும் இறுதியில் தேர்தல் ஆணையர் என்ன பண்ணுவார்னா ப்ரெஸ் மீட் வைப்பார். அவர் அதில் வந்து ப்ரீஃப் பண்ணுவார், எவ்வளோ ஓட்டு வந்திருக்கு, அதில் ஆண்கள் எவ்வளோ, பெண்கள் எவ்வளோ, மாற்று பாலினத்தவர்கள் எவ்வளோ அப்படிங்கிற விவரங்கள்லாம் வெளியிடுவாங்க. ஆனால் இது வரைக்கும் 5 கட்ட தேர்தல் என்பது முடிஞ்சிருக்கு. ஆனால் எந்த விவரங்களையுமே தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியிடலை. ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வெளியிட்டுட்டே இருக்காங்க. இது ஒப்பீட்டளவில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதிக்கும் 28,000 வாக்குகள் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறதான் காட்டுது. மாநில வாரியாக பார்த்தோம்னா அதிகபட்சமாக அஸ்ஸாமில் ஒரு தொகுதிக்கு 73,000 வாக்குகள் என்பது அதிகரிச்சிருக்கு. இது ஆந்திராவில் வந்து 69,000ஆகவும், அதே மாதிரி கேரளாவில் 57,000ஆகவும், இப்படி பல மாநிலங்களில் பல ரேஷியோஸ் என்பது மாறிக்கிட்டே இருக்குது. ஏன் இந்த கேள்விகள் எழுது அப்படின்னா, இவ்வளோ பெரிய மார்ஜின் டிஃப்ரென்ஸ், அதுவும் ஒவ்வொரு தொகுதியில் வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது 500 ஓட்லேயும் நடந்திருக்கு, 1000 ஓட்லேயும் நடந்திருக்கு, 50,000 ஓட்லேயும் நடந்திருக்கு, இன்னும் சொல்ல போனால் லட்ச ஓட்டில் கூட நடந்திருக்கு. ஆனால் இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு தொகுதிக்கும் 28,000 வாக்குகள் என்பது கூடுதலாக இணைந்திருக்கிறது. அந்த ஒரு புள்ளி விவரத்தோடு நம்ம பார்க்கும்போது தேர்தல் முடிவுகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது. இவ்வளவு பெரிய கோட்டை விட்ட தேர்தல் ஆணையம் ஏன் இதில் வந்து இன்னும் டிரான்ஸ்பரண்ட்டாக நடந்துக்கலை, அது டிரான்ஸ்பரண்ட்டாக நடந்துக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான தடைகள் இது இருக்குது அப்படிங்கிறது இன்னும் தெரியல. என்னதான் இருந்தாலும் ஜூன் 4 முடிவுகள் தெரியும் அப்படின்னாலும் அந்த ஜூன் 4 முடிவுகள் எவ்வளவு குளறுபடியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த செயல்பாடுகளை பார்க்கும்போது நமக்கு எழுது. ஒருவேளை இந்த 2 கட்ட தேர்தலிலும் என்ன மாதிரியான நடைமுறைகளை தேர்தல் ஆணையம் பின்பற்றப் போகிறது, இல்லை திரும்பவும் இதே மாதிரியான குளறுபடிகளை தொடரப்போகிறதா, அதிலாவது தேர்தல் ஆணையர்கள் ஏதாவது விளக்கங்கள் கொடுப்பாங்களா அப்படின்னு பொறுத்திருந்ததை பார்க்க வேண்டியதாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இவ்வளவு பெரிய குளறுபடிகளை இந்திய ஜனநாயகத்தில் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தேர்தல் ஆணையமும் இதில் முன்வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும். ஏன்னா வாக்காளர்கள் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியவர்கள். அவர்கள் வாக்குகளை கைகளை வைத்துக்கொண்டு தேர்தல் ஆணையம் இப்படி சின்ன புள்ளத்தனமாக விளையாடிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் சமூக ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்குது. இதில் தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான விளக்கங்களை கொடுக்க போகுது, இல்லை உண்மையிலே கொடுக்க தான் போகுதா, கொடுத்தா அதில் என்ன மாதிரியான விளக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.